Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய போர் விமானம் ஒன்று மறுபடியும் கடலில் விழுந்தது. ஒரு வார காலத்தில் இரண்டாவது தடவையாக விழுந்திருக்கின்ற இந்த விமானம் அமெரிக்க இராணுவத்தின் மீது பலத்த விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இரண்டாவதாக புதிய பாப்பரசர் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். இவருக்கு லியோ 14 என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. லியோ 14 என்றால் யார், அவருடைய கொள்கை என்ன, இப்பொழுது இருக்கின்ற இந்த உலகத்திற்கு லியோ 14 கொள்கைகள் தேவையா என்பது குறித்த பார்வை ஆகிய இரண்டு முக்கிய செய்திகள் இடம் பிடிக்கின்றன. முதலாவதாக அமெரிக்காவினுடைய போர் விமானமாகிய USS Harry S ட்ரூமனில் இருந்து செங்கடல் நோக்கி பரப்படுத்த விமானம் தாங்கி கப்பலில் இருந்து புறப்படுகின்ற FA-18F என்கின்ற சூப்பர் ஹோன் விமானம் ஒன்று மறுபடியும் கடலில் விழுந்து செங்கடலில் தொலைந்து போயிருக்கின்றது. இந்த விமானம் எப்படி விழுந்தது என்பதற்கு அமெரிக்கா சிறப்பான விளக்கம் எதையும் தரவில்லை. சில வேளை ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதல் காரணமாக இது விழுந்திருக்கலாம் என்று எண்ணப்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா இதை உறுதி செய்யவில்லை. பிரேக்கில் ஏற்பட்ட பிரச்சனையே இதனுடைய இறங்குகையில் ஏற்பட்ட தவறு என்றும் கடலில் விழுவதற்கு காரணம் என்றும் அமெரிக்கா குறிப்பிடுகின்றது. ஆனால் அமெரிக்கா பொய் உரைக்கின்றது என்று விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. அடுத்தடுத்து இரண்டு விமானங்கள் ஒரு வார காலத்தில் விழுந்து ஒவ்வொரு விமானமும் 67 மில்லியன் டாலர்கள் பெறுமதியாக இருக்கின்றது. இந்த இழப்பை தடை செய்ய முடியாமல் போனது ஏன் என்பது விமர்சனம். அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டை மீறிய ஏதாவது காரணங்களினால் விமானம் விழுகின்றதா என்பதுதான் விமர்சனமாக இருக்கின்றது. ஆனால் இதுபோல ஒரு விமானம் கடந்த டிசம்பர் மாதமும் கடலில் விழுந்திருக்கின்றது. இதற்கும் விளக்கங்கள் சரியாக இல்லை. ஆகவேதான் செங்கடல் பகுதியில் கடந்த 2 மாத காலமாக அமெரிக்கா ஹவுதி ஆயுததாரிகள் மீது நடத்திய தாக்குதலும் செங்கடலை பாதுகாப்பதற்கு எடுத்த முயற்சிக்கும் மொத்த செலவு 100 கோடி அமெரிக்க டாலர்கள் என்று கூறப்படுகின்றது. அதற்கு மேலாக 67.2 என்று கூறக்கூடிய மில்லியன் டாலர்கள் இப்பொழுது கடலோடு போயிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய USAID போன்ற ஏழை நாடுகளுக்கான உதவிகளை நிறுத்தி பணத்தை மீதம் பிடிக்கின்ற அமெரிக்கா இப்பொழுது 2 விமானங்களை இழந்து பெரிய பணத்தை இழந்த நிலையில் இருப்பது ஏன் என்பது ஒப்பீட்டு விமர்சனமாக இருக்கின்றது. புதிய பாப்பரசராக அமெரிக்காவினுடைய சிக்காகோவில் பிறந்த மத விவகாரங்களில் டாக்டர் பட்டம் பெற்ற பெரு நாட்டில் 20 ஆண்டுகள் பணியாற்றிய முன்னைய பாப்பரசர்னால் 2023ஆம் ஆண்டு கார்டினலாக நியமிக்கப்பட்ட இப்போதைய பாப்பரசர் தேர்வில் தேர்வு செய்யப்படுவதற்கு இடமே இல்லை என்று கூறக்கூடிய அளவில் புக் மேக்கர்ஸினால் 0.2% வாய்ப்பே இருக்கின்றது என்று கூறிய அமெரிக்கர் எப்படி பாப்பரசரானார் என்பது உலகம் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் நோக்குகின்ற விடயமாக இருக்கின்றது. யாரெல்லாம் பாப்பரசராக வரப்போகின்றார் என்பதில் 5 பேர்களினுடைய பெயர் உலா போனது.
ஆப்பிரிக்கா, இத்தாலி, இந்தோனேசியா போன்ற நாடுகள் இதில் முன்னணியில் இருந்தாலும் கடைசியில் அமெரிக்கா இந்த இடத்தை பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது ஒரு புதிய ஏரா என்று பாராட்டி பாப்பரசரை வரவேற்றிருக்கின்றார். இதுவரை கால உலக வரலாற்றில் முதல் தடவையாக அமெரிக்கர் ஒருவர் பாப்பரசராக வருவது மிகச்சிறந்தது என்று அவர் பாராட்டி இருக்கின்றார். ஆனால் இப்படி அமெரிக்கர் ஒருவர் பாப்பரசராக வரப்போகின்றார் என்பதை முன்னரே அறிந்தவர் போல பாப்பரசரனுடைய உடை அணிந்த அமெரிக்க அதிபரனுடைய புகைப்படத்தை அமெரிக்க அதிபர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வெளியிட்ட பொழுது அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. இப்பொழுது அமெரிக்கர் ஒருவரே பாப்பரசராக வந்திருக்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் விளையாட்டாக செய்த ஒரு விடயம் ஒப்பீடு செய்வதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல தானாக விழுகின்ற பனம்பழத்தில் தேவையில்லாமல் வந்து உட்கார்ந்த காகம் அந்த பேரை தன்னில் சேர்த்து கொண்டது போல பாப்பரசர் ஒருவர் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட புகைப்படமானது இப்பொழுது காகம் பனம்பழம் இரண்டையும் இணைத்தும் இருப்பது வேடிக்கையான ஒன்றுதான். ஆனால் புதிய பாப்பரசர் லியோ 14 ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கின்றார். 1878 1903 வரை பாப்பரசராக இருந்தவர் லியோ 13 என்பவராகும். இவர் தொழிலாளர்களினுடைய உரிமையில் கடுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதற்காக போராடியவர். அதுபோல சோசலிசமான சமூக வாழ்க்கையை குலைந்து போகாமல் அந்த கட்டமைப்பை பேண வேண்டும் என்றும் உறுதியாக இருந்தவர். ஆனால் இந்த உறுதிகளுக்கெல்லாம் அடிப்படையாக மதத்தின் கடும்போக்கு வாதமே ஆதார அச்சாணியாக இருக்கும் என்று கருதி அந்த நிலைப்பாட்டை எடுத்தவர். இப்போது வந்திருக்கும் பாப்பரசர் லியோ 14 என்று வருகின்ற காரணத்தினால் இப்பொழுது உலகத்தில் விட்டு கொடுக்க முடியாத சமரசம் அற்ற கடும்போக்குவாத உலகத்தில் அவர்களுக்கு ஏற்ற ஒரு பெயரை பதிந்து இவர் பாப்பரசராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். புதிய பாப்பரசரனுடைய உரை மூன்று முக்கியத்துவங்களை கொண்டிருந்ததாக இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி பாராட்டி இருக்கின்றார். முதலாவதாக அவர் சமரசம் அற்ற சமாதான வாழ்க்கைக்காக துணை நிற்கப் போவதாக கூறியிருக்கின்றார். இது உலகில் அமைதி நிலவ வேண்டும் என்கின்ற பாப்பரசரனுடைய கடுமையான குரலாகும். இரண்டாவதாக சகோதரத்துவம் நிலவ வேண்டும் என்பது அவருடைய குரலாகும். நான் பெரியவன் நீ பெரியவன் என்றும் மேட்டிமைத்தனமான அரசியலை கடும்போக்குவாத அரசியல் இன்று எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை மாற்றி எல்லோரும் சகோதரர்களே என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்று கூறுகின்றார். மூன்றாவதாக ஒரு செயலை செய்துவிட்டு அவர்தான் காரணம் இல்லை இவர்தான் காரணம் என்று பொறுப்பு கூறாமல் தட்டி கழிக்கின்ற பழக்கம் இன்று உலக அரங்கில் தேசிய பழக்கமாக வளர்ச்சியடைந்து விட்டது. ஒரு தவறை செய்தால் அதற்கு நான் தான் காரணம் என்று பொறுப்பு கூற வேண்டும். உதாரணமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோர் போர்க்குற்ற நீதிமன்றினால் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே தங்களுடைய செயலுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்பது அதனுடைய கருத்தாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஆனால் புதிய பாப்பரசர் காலம் சென்ற பாப்பரசர் பிரெஞ்சு போல வெள்ளை நிற அங்கியை அணியவில்லை. வெள்ளை நிற அங்கிக்கு மேலாக சிவப்பு நிறமான ஒரு சால்வையை அணிந்திருக்கின்றார். இது சொல்லுகின்ற செய்தி வேறாக இருக்கின்றது. பாப்பரசர் பிரெஞ்சுக்கு முன்னதாக இருந்த பாப்பரசர் பெனடிக்ட் 16 கொள்கையை தழுவியதாக இந்த சால்வை இருக்கின்றது. இது கடும்போக்கான ஒரு நிலைப்பாடும் தளர்வற்ற ஒரு கொள்கையையும் பிரகடனப்படுத்துவதாக கூறப்படுகின்றது. பாப்பரசர் தன்னுடைய உரையில் எதையும் கூறாவிட்டாலும் கூட அவருடைய உடல் மொழியும் உடை அமைப்பும் இன்றைய உலகத்திற்கு தேவைப்படுகின்ற ஒரு நிலையில் இருப்பதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் ஆப்பிரிக்கா நாட்டில் இருந்து கார்டினல் ஒருவர் மிகச் சிறப்பாக பணியாற்றியும் இப்பொழுது அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. பிலிப்பைன்ஸில் இருந்தும் இத்தாலியில் இருந்தும் வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டன. இருந்தாலும் அமெரிக்கா கண்டத்தில் இருந்து ஒருவர் பாப்பரசராக வருவது இன்றைய அமெரிக்காவினுடைய கடும்போக்குவாத கொள்கைகளில் தளர்வுகளை ஏற்படுத்த உதவுமா என்பதையும் சிந்தித்து பார்த்தல் வேண்டும். அமெரிக்காவினுடைய வரி போர், பொருளாதார போர் போன்றவற்றில் அமெரிக்கா பொறுப்புடன் நடக்க வேண்டும் என்கின்ற நிலையை உருவாக்குவதற்கு பாப்பரசர் என்கின்ற பாத்திரம் துணையாக அமையுமா? முன்னர் பராக் ஒபாமா காலத்தில் கியூபாவுடன் அமெரிக்காவை உறவுபட வைப்பதில் கத்தோலிக்க திருச்சபை முக்கியமான பாத்திரம் வகித்தது. அதுபோன்ற முக்கியமான பாத்திரங்களை இவர் வகிப்பாரா? பெருநாட்டின் குடியுரிமையை பெற்ற காரணத்தினால் இப்பொழுது கரிபியன் நாடுகளில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளையும் போதை வஸ்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதில் பாப்பரசரனுடைய பாத்திரம் எப்படி இருக்கும்? அமெரிக்காவில் கரிபியன் நாடுகளில் இருந்து வருகின்ற அகதிகள் தொடர்பான கொள்கையில் பாப்பரசரனுடைய பாத்திரம் என்ன? உக்ரைன் போரில் அவருடைய நிலைப்பாடு, மத்திய கிழக்கு காசாவில் அவருடைய நிலைப்பாடு என்று பல பணிகளை பொறுப்பேற்க வேண்டிய நிலையில் 69 வயதுடைய இந்த புதிய பாப்பரசர் லியோ 14 உலக தலைவர்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் மிகச்சிறந்த ஒரு நிலையை தர வேண்டிய மாபெரும் பொறுப்புடன் இப்பொழுது பாப்பரசராக வந்திருக்கின்றார். உலகம் அமைதி பெறும் என்ற நம்பிக்கையுடன் அவரை மக்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.